Your hope. ஏன்னா நீ நம்பி இருக்கிறது யார் தெரியுமா? அசையாத இருக்கிற கன்மலை. பவுல் சொல்றார், நான் நம்பி இருக்கிறவர், நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன். ஒருவேளை இன்னைக்கு சூழ்நிலையில நம்ம அந்த பலத்தோட இல்லாம இருக்கலாம். ஆனா நம்ம ஆண்டவரோட நடக்க நடக்க, ஆண்டவருடைய பாதைகளில் செல்ல செல்ல, பாருங்க, ஆண்டவர் ஆபிரகாம் ஆரம்பத்துல கூப்பிடும் பொழுது அவனுக்கு முழு நம்பிக்கை கிடையாது. அவன் புறப்பட்டு வந்தாலும் தகப்பனோட வருகிறான். அவன் புறப்பட்டு வந்தாலும் லோத்தை கூட கூட்டிட்டு வரான் ஒரு துணையாய். அவன் நம்பிக்கை சில நேரத்துல சிலரை சார்ந்து இருந்தது. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அவன் பாதைகள் வர சோதனைகள் வழியாய் அவன் கடந்து போனான். அநேக சோதனைகள், பிரச்சனைகளை, எதிர்ப்புகளை சந்தித்தான். சோர்வுக்கு தள்ளக்கூடிய எதிர்ப்புகள். 25 வருஷம் ஆனாலும் அவனுடைய வாழ்க்கையில அந்த பிரச்சனை மாறாத சூழ்நிலைகள். இதுக்கு முடிவு இருக்கான்னு சொல்லி ஒருவேளை ஆபிரகாம் யோசிச்சிருக்கலாம். ஆனா கர்த்தர் ஒரு நாள் பேசுகிறார், ஆபிரகாமே, நீ நடந்து வந்த பாதைகள் வீணல்ல, நீ போன துன்பம், நீ பட்ட துன்பங்கள் வீணல்ல, இது எல்லாவற்றிற்கும் நான் ஒரு முடிவை வச்சிருக்கிறேன். ஹல்லேலூயா. ஆபிரகாமின் தேவன் அவர் இன்றைக்கு நம்முடைய தேவன்.